Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பூங்குன்றனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. அவங்க வேக வேகமாக வந்து இவங்க தாராங்கிற உண்மையை வந்து சொல்கிற மாதிரி வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. பூங்குன்றம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஒரு பேப்பரை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பேப்பரை பார்த்தோன்னு வந்து சைலண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓகே சுரேஷ், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ வந்து எனக்கு உண்மையை வந்து தெளிவுபடுத்திட்ட. இனிமேட் நான் அங்கே போய் நடக்க வேண்டியதெல்லாம் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க. நிச்சயம் இந்த ஆதாரத்தை வந்து நான் சூர்யா கிட்ட சொல்லி ஒப்படைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு மாயாவோட முகத்திரையை கிழிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பூங்குன்றம். என்னது இன்னமும் வந்து பூங்குன்றத்துக்கிட்டேருந்து எந்த விதமான தகவலும் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி மாறி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. பூஜைக்கான ஏற்பாடெலாம் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சுற்றி சுற்றி வந்து மாறி மாட்டுக்கு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து யாரும் இல்லாத நேரம் பார்த்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம மாறி போயிட்டு அங்கே இருக்கிற சாமிக்கு முன்னாடி வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுளே, ஹஸ்பண்டு சாருக்கு எல்லா உண்மையும் வந்து வெளியில் வந்து கொண்டு வரணும். பூங்குன்றம் கொடுக்குற ஆதாரத்தை வந்து தடையில்லாமல் வந்து வீட்டுக்கு கொண்டு வரணும். கருப்பணசாமி நீங்கள் தான் வந்து துணையாக இருக்கணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. ஒரு பக்கம் பூங்குன்றத்துக்கிட்ட வந்து ஆதாரம் கிடச்சோன்னே வந்து அவங்க வந்து கிளம்புறாங்க. மாயாவோட ஒருத்தவங்க அசிஸ்டண்ட் யாரோ ஒருத்தவங்க அதே இடத்துல தான் இருக்காங்க போல இருக்குது. இந்த தகவல் வந்து அவங்களுக்கு லேட்டாக தான் தெரியுது. உடனே வந்து தாராவுக்கு வந்து ஃபோன் அடிக்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தாரா வந்து செல்ஃபோனை வந்து தவறுதலாக அவங்க ரூம்லேயே வந்து வெட்டிட்டு அப்படியே கதவை சாத்த சங்கரபாண்டிக்கும் வந்து சரியாக வந்து கேட்கவே இல்லை. அவங்க நாலஞ்சு வாட்டி வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது தாரா வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்களே, எப்போதும் செல்ஃபோன் பக்கத்தில் தானே இருப்பாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில. பூங்குன்றம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டாப்ல, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட். ஒரு பக்கம் மாறி, நான் போட்ட சவாலில் ஜெயிக்க போகிறேன், இந்த வீட்டுக்கு நான் மாயாவாக வந்து நான் உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட போட்ட சவாலில் தோக்க தான் போகிற, நான் திருப்பி வந்து மாயாவாக இருந்து தாராவாக மாறிடுவேன், உன்னையும் தேவி அம்மாவையும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டு சிஸ்டர் இது நம்ம எழுந்து நிற்க வேண்டிய நேரம் சிஸ்டர், இன்னொரு வாட்டி யாருக்கும் வந்து பயப்பட வேண்டாம், நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி பேசும்போது அமைதியாக இருங்கிற மாதிரி சொல்கிறப்ப பூங்குன்றம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வாசலில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா இந்த பேப்பரையும் பத்திரமா வந்து கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குருக்கள் வந்து சூர்யா உட்காருங்க, பூஜை பண்ணிட்டுருங்க, அந்த ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த ஜாதகத்தெல்லாம் வச்சு அப்படியே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. காட்டிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு பக்கம் பூங்குன்றம் வந்து உள்ளே வந்துட்டாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சக்ஸஸ் அப்படின்னு சொல்லும்போது ஹஸ்பண்டு சார் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பூங்குன்றமும் வந்து அமைதியாக வந்து இருந்ததெல்லாம் போதும் தாரா, நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பூங்குன்றத்துக்கு பேசுகிறத பார்த்தோன்னு வந்து என்னப்பா அது, இவங்க திருந்தவே மாட்டாங்களா? உனக்கு நான் தாரா போல் இருக்கேன்னு நான் தான் அப்பயே சொன்னேன். ஆனால் நான் தாராவில்லை. நீங்கள் யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் இந்த பேப்பரை வந்து ஏமாற்ற முடியாது. என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு கொஞ்சம் வேலையே இல்லையா? நீங்கள் எனக்கு முக்கியமான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து எங்களால் நம்பலாம் முடியாது. சூர்யா கொஞ்சம் அமைதியாக இருங்க. இவங்க தாரா தான் ஏமாத்துறாங்கன்னு சொன்னோன்னே, சிஸ்டர் அவன் எதை வச்சு இது மாதிரி சொல்கிறான்னு தெரியலையே, எதை வச்சு சொன்னாலும் நம்ம ஈஸியாக வந்து ஏமாற்றிடலாம்டா. அவன்கிட்ட என்னடா ஆதாரம் இருக்க போகுது, வீடியோ ஆதாரம் வேணும், அதெல்லாம் இப்போதைக்கு அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. போன வாட்டி இது மாதிரி தான் பிரச்சனை பண்ணான். நான் வந்து இப்போ சூர்யா மூலியமாகவே வந்து பூங்குன்றத்தை அடித்து துரத்துறேன். சரி வேணாம் தம்பி, நிச்சயம் மாரிக்கும் சரி பூங்குன்றத்துக்கும் சரி நல்லாவே சந்தேகமாக இருக்குது நான் தாரான்னு. நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்து அம்மா இடத்துக்கு வரணும்? நான் தத்தெடுத்தால் தான் அந்த இடத்துக்கு வரணுமா என்ன? நான் உண்மையிலேயே உனக்கு அம்மா தான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இது என்ன ஓவராக வந்து ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு தாராவை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க ஸ்ரீஜாவும் ஹாசினியும். சிஸ்டர் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பாத்தியா இவங்களுக்கு தத்தெடுத்தாதான் வந்து சூர்யா வந்து அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே, இல்லாட்டாலும் சூர்யா வந்து இவங்களுக்கு பையங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட தங்கமான ஒருத்தவங்களை வந்து தத்தெடுக்காமல் விட்டுறாத சூர்யாங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது நிப்பாட்டுங்க, என் கையில் இருக்கிற ஆதாரம் அது மாதிரி, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சூர்யா நாங்கள் சொன்னால் தான் நீங்கள் தான் கேட்கவே மாட்டீங்களே, எந்த ஆதாரத்தையும் நான் பார்க்க வந்து தயாராக இல்லை. ஹஸ்பண்டு சார் நீங்கள் வந்து தப்பு பண்ணுறீங்க, இதுக்கு எவ்வளோ தெரியுமா திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மாறி அப்போனா நீ நம்பவே இல்லையா, இவங்க தாரா தான், கொஞ்சம் இதை வந்து படித்து பாருங்கன்னு சொல்லி சூர்யா கிட்ட வந்து பேப்பரில் வந்து கொடுத்துட்றாங்க. அப்படியே வந்து பார்க்குறாங்க, இது தாரா வந்து அங்கே இருந்தப்ப இருந்த ஒரு விஷயம் பேப்பர், இது இப்போ இந்த தாரா கிட்டேருந்து எடுத்த விஷயம், இது ரெண்டையும் பாருங்க அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து அதிர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க.